தேர்தல் ஆணையம் வந்து அடுத்த ஆண்டு தேர்தல் வருவதற்கு முன்பாக இந்த சிறப்பு திருத்தத்தை ஏன் கொண்டு வந்திருக்கிறதுங்கிறதா அடிப்படை கேள்வி. நீங்க வாக்காளர் பட்டியலை திருத்துவதை பற்றி யாருக்கும் எந்த எதிர்ப்பும் கிடையாது, மாற்றும் கிடையாது, மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா தேர்தலுக்கு முன்பாக அவசர அவசரமாக மூணு மாசத்துக்குள்ள செய்ய வேண்டிய தேவை என்ன வருது? தேர்தல் ஆணையம் இத்தனை நாள் என்ன செய்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கிறது. நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் முடிந்திருக்கிறது. இந்த ஒரு வருட காலத்திலாவது இதற்குரிய பணிகளை மேற்கொள்ளாமல் இத்தனை ஆண் இத்தனை நாட்களை எதற்காக தேர்தல் ஆணையம் கடத்தியது என்பதற்கான பதில் இது வரைக்கும் வரல. இவ்வளவு நாள் செய்யாம திடீர்னு தேர்தலுக்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது, இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதங்கள்ல வருது. அதற்கு முன்பு நீங்கள் மூன்று மாத காலகட்டத்திற்குள்ளாக ஆறரை கோடி பேருக்கான இந்த தகவலை எல்லாம் நாங்கள் சரிபார்த்து இதுல போலியான வாக்காளர்களை நாங்கள் நீக்குகிறோம் அப்படின்றது வந்து நம்பும்படியாக இல்லை. ஏன்னா அந்த மாதிரி திறமையா இந்தியாவில் எந்த நிறுவனமும் வேலை செய்து நாங்கள் பார்த்ததில்லை. நாங்க ஒரு லோன் கேட்டாலே அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் அலைய வைக்கக்கூடிய அதிகாரிகளை தான் இங்க பார்த்திருக்கின்றோம். இங்க சாதாரண ஆவணம் ஒண்ணும் இல்லை, ஆதார் அட்டையில திருத்தம் கேட்டாலே பத்து நாள் ஆகுது. அதுல முகவரியை திருத்துறதுக்காகவோ பெயர் திருத்தமாவோ இல்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் நடந்தா கூட அது திருத்துறதுக்கு பத்து நாள் கேட்குது இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளினுடைய கட்டமைப்பு. அப்படி இருக்கும் பொழுது ஆறரை கோடி பேருக்கு ஒன்று ரெண்டு ஆவணங்கள் இல்லை, ஏகப்பட்ட ஆவணங்கள் ஏகப்பட்ட ஆவணங்கள் அது வீட்டுக்கே சென்று சரிபார்ப்பது போன்ற இந்த விஷயங்களை எல்லாம் இந்த மூன்று மாதக்குள்ளார எப்படி சரியாக செய்துவிட முடியும் என்ற கேள்வியை நாங்கள் எழுப்புகின்றோம். அடுத்தபடியாக இந்த நீங்க ஒவ்வொருவரும் இந்த முகவரியில இருக்கிறீங்க, நீங்கள் தான் இந்த வாக்காளர் என்பதற்கான ஆதார பட்டியல்ல ஒரு பதிமூன்று ஆவணங்களை தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கிறது. அதுல பதிமூன்றாவது ஆவணமாக பீகாரில் நடந்த S I R அந்த தேர்தல் சிறப்பு சீர்திருத்த திருத்தத்தினுடைய அந்த பட்டியல் பெயரிலே உங்கள் பெயர் இருக்கா இல்லையாங்கிற அந்த ஆவணத்தை நீங்க ஆதாரமா கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் நாங்க இருக்கிறதுக்கு நாங்க தகவல் கொடுப்பதற்கும் பீகார் தேர்தல் பட்டியல்ல நாங்க இல்லைன்னு சொல்றதுக்குமானது எப்படி ஆதாரமாக இருக்க முடியும்? அது எப்படி ஒரு முறையான ஆதாரமா இருக்க முடியும்? அப்படி நீங்க ஒரு வேலை செய்யணும்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்கள்லயும் இதே போல S I R நடத்திட்டு அதனால இல்லைன்னு சொல்லி சொன்னா பரவாயில்ல. ஒரே நேரத்துல ஒரே நேரத்துல இங்க பல மா பல மாநிலங்கள்ல S I R நடத்துறீங்க. நான் பீகார்ல என் பட்டியல்ல பட்டியல்ல என் பேர் இல்லைன்னு சொல்லி இதுல பத்து மாநிலத்துல ஒருத்தன் பேர் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்ப இது அடிப்படையில கோளாறானது இல்ல.